நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏடா நான் கண்ணை தொடக்கேன்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கா கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி சொல்லுமாடான்னு சொல்லிட்டு. நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு ரத்தம் வாந்தி எடுத்துட்டாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மட்டும் கேட்காதீங்க. அப்படி கேள்வி கேட்குற நண்பர்களுக்கு அந்த பதிலை சொல்கிறேன். என்ன நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருந்துன்னு போயிட்டு விருப்பம் இல்லாமல் அந்த நிச்சயதார்த்தத்தில் உக்காடுறாங்க. தான் அண்ணனோட பேச்சை கட்டாயத்தை தட்ட முடியல. மறுபக்கம் விஜய் நம்மளை கஷ்டப்படுத்தி ஒரு பக்கம் மனசை நொறுக்கி அமுச்சு விட்டாரு. மல்லி மேலே நம்ம உயிரே வச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சின்னு இருந்தார். ஆனால் விஜய் மேலே மல்லி உயிரே வச்சுன்னு மல்லி நினச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு பக்கம் நினச்சின்னு தான் இருக்காங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் வெளியே காட்டிக்க மாட்டேறாங்க. நம்ம மல்லி வெளியே காட்டினாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துன்னு அவளோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்கலைங்க. அதை புரிஞ்சுக்காத நம்ம மல்லி இருந்துன்னு வெண்பாவும் என்னை பார்க்க முடியல, என் பொண்ணு வெண்பா என் கூட சேர்ந்து இன்னைக்கு விளையாடுவா, என் கூட இருப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. ஆனால் இத்தனை நாள் என் கூட வளர்ந்த என் அண்ணனையும் என்னை புரிஞ்சுக்கல. என் வாழ்க்கையை பாலுகந்தால் தள்ள போகிறாரு. என் அண்ணனுக்கும் துரோகம் பண்ண முடியல, மறுபக்கம் விஜய்க்கும் துரோகம் பண்ண முடியல, வெண்பாவுக்கும் துரோகம் பண்ண முடியல. இந்த வாழ்க்கையை நானே என் கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பூச்சி மருந்தும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வரதோட மட்டும் இல்லாமல் அதை சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்றாங்க. அது காலைல கரெக்டாக மண்டபத்தில் வேலையை காட்டுதுங்க. நிச்சயதார்த்தத்துக்கு போய் உக்காடுறாங்க. அந்த சமயத்தில் ரத்தம் வாந்தி எடுக்கிறாங்க. ஐயோ மல்லி என்னாச்சுன்னு சொல்லிட்டு நாகு பிடிச்சி ஒரு பக்கம் கூப்பிடா உடனே பார்க்கணுமே ஆகணும் ஓடி வந்து ஐயோ ஏமா அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்குங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சுவாரஸ்யம் நிறைஞ்ச அந்த தொடரில் இன்னும் மிகப்பெரிய விஷயமெல்லாம் நடக்குமான்னு ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய விஷயமெல்லாம் நடந்துன்னு இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தூக்கின்னு ஓடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஹாஸ்பிட்டலில் போயிட்டா என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க மருந்து குடிச்சிட்டான்னு சொல்ல உடனே அவளை அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் எதாக இருந்தாலும் 24 மணி நேரம் கழிச்சு தாங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் உடனே நாகு விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. விஜய் இருந்து அப்படியே அங்கேருந்து கிளம்புறாரு பாருங்க. ஒரு சூறாவளி கிளம்பியது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வர்ற வழியெல்லாம் அழுதுனே வராங்க. என்னடா இது, ஏன் மல்லி செல்லத்துக்கு இப்படி ஆகி போச்சு, ஐயோ நான் அவசரப்பட்டு நேற்று வாய் விட்டேன், வாய் விட்டுக்கூடாது வாய் விட்டுக்கூடாது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவள் உயிர் போனால் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துக்கிட்டே வராரு. என் மல்லி இனிமேல் யாருக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன், என் கூடயே வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைப்பிலே வந்துன்னு இருக்காரு. வந்து என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரஞ்சிதங்கிறால அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அடடாடா அந்த சந்தோஷமான விஷயத்தை போய் நம்ம கொண்டாடணுமே, நேராக போய் பார்த்தா தான் ஜாலியாக இருக்கும். நேராக போய் அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் எப்படி துடிதுடிச்சு சாவறான் அப்படின்றத அணுவணுவாக ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டின்னு போகிறாங்க. பாட்டி ஒரு பக்கம் அவளுக்கெல்லாம் இப்படி தான் நடக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவளும் போட்டோம் இதுக்கு மேலே அவள் நேரத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஷாக்கிங்கில் ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பனி பாருங்கள் எப்படி பேஞ்சுன்னு இருக்குன்னு. அடாடா எப்பா டேய், இந்த மாதிரி பனியில் நின்று ரெண்டு நாளாக எனக்கு கையில் படுத்து நான் அதுக்கப்புறம் பெட்டில் படுக்க மாட்டேங்குது. எந்த நிலமையில் நானும் தள்ளப்படுவேன். சரி இதோட லாஸ்ட் வீடியோ உங்களுக்காக தான் அந்த லாஸ்ட் வீடியோ மனசு கஷ்டமாக தான் அந்த லாஸ்ட் வீடியோ போடுறேன். ஏன்னா இதுக்கு மேலே வீடியோ போட முடியல, இன்றைக்கி நாளைக்கு தான் போடணும்னு நினச்சி அந்த மனசு குமுறலோட நான் போகிறேன். என்ன எல்லாம் தெரியறதுக்கு நீங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கே நல்லாவே தெரியுது. இருந்தாலும் மனசுக்குள்ளே டே டே போடா போடான்னு தான் எல்லாம் திட்டுன்னு இருப்பீங்க. ஸோ கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்கிறதுக்கு வருத்தமாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகேன்.